Vaara Valam வலம் வரும் உலகம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மீண்டும் ஒரு முறை உங்களை Vaara Valam YouTube அலைவரிசையினூடாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள். பரபரப்பான சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலில் கடந்த பதிவுக்கும் இந்த பதிவுக்கும் இடையிலே இரண்டு முக்கியமான பேசு பொருட்களாக மாறியிருக்கின்ற நிகழ்வுகள் நடந்து வருகின்றன. ஒன்று, தமிக பெரேரா தன்னுடைய ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் ஆவதற்கான அந்த சந்தர்ப்பத்தை இல்லாமலாக்கி ராஜினாமா செய்து நாமல் ராஜபக்ச அவர்களை பொதுஜன பெரமுனையினூட ஊடாக ஜனாதிபதி வேட்பாளராக களம் இருக்கின்ற களமிறக்கி இருக்கின்ற அந்த விடயம். அடுத்தது, ஐக்கிய மக்கள் சக்தி எட்டு கட்சிகளுக்கூடாக தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக கூட்டு ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருக்கின்ற விஷயம். இந்த இரண்டு விடயங்களும் இன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. இதில் நாம் எட்டு கட்சிகளை இணைத்துக் கொண்டதாக ஐக்கிய மக்கள் சக்தி ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருக்கிறது. இதில் பிரதான பாத்திரமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் மாறியிருக்கிறது. நேற்றைய அந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடுகின்ற வைபவத்திலே முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஒரு உரையாற்றியிருந்தார். அந்த உரையை பார்க்கின்ற போது, சஜித் பிரேமதாசாவை நாங்கள் இப்போது ஜனாதிபதி ஆக்கப் போகிறோம், எங்களுடைய தலைவர் முஸ்லிம் காங்கிரசினுடைய ஸ்தாபக தலைவர் அஷ்ரப் அவர்கள் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்கியிருந்தார். ஆகவே எவ்வாறு அஷ்ரப் ஜனாதிபதியாக பிரேமதாசாவை ஆக்கினாரோ இப்போதைய முஸ்லிம் காங்கிரஸ் சஜித் பிரேமதாசாவை ஜனாதிபதியாகப் போகின்றது என்கின்ற தொனியிலே ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். உண்மையிலேயே இந்த இது சம்பந்தமாக நான் கடந்த என்னுடைய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். சிறுபான்மை கட்சிகள் ஆதரவு வழங்குகின்ற போது நிச்சயமாக அவ்வாறு ஆதரவுக்கு உட்படுத்தப்படுகின்றவர் ஜனாதிபதியாக கூடிய முழுமையான சந்தர்ப்பம் இருக்கின்றது என்று. அந்த தோரணையில் எவ்வாறு அஷ்ரப் ரணசிங்க பிரேமதாசாவை ஜனாதிபதி ஆக்கினார் என்ற விடயத்தையும் நாம் கடந்த பதிவிலே கடந்த காணொலியிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். அந்த அடிப்படையில் ரவுஃப் ஹக்கீம் அவர்களுடைய கருத்தை அடியொற்றி பார்க்கின்ற போது உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அன்றைய காலப்பொழுதுகளில் தான் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தோற்றம் பெற்ற ஒரு கட்சியாக சின்ன குழந்தையாக இருந்த காலம். அந்த காலத்தில் ஸ்ரீமாவோ அம்மையாரோடு சேர்ந்து இப்போது எப்படி சஜித் பிரேமதாசா எட்டு கட்சி கூட்டணி அமைத்திருக்கிறாரோ அதே போன்று அப்போதும் எட்டு கட்சிகளுக்கிடையே ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தது.
டிபிஏ என்கின்ற ஜனநாயக மக்கள் முன்னணி என்கின்ற பெயரிலே தலைவர் அஷ்ரப் அடங்கலாக எட்டு கட்சிகளை அதில் உள்ளடக்கியிருந்தார்கள். தினேஷ் குணவர்தன அவர்களுடைய மக்கள் ஐக்கிய முன்னணி, குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஏ அசீஸ் அவர்களுடைய ஜனநாயக தொழிலாளர் காங்கிரஸ் உட்பட எட்டு கட்சிகள் அப்போதைய சூழ்நிலையில் முஸ்லிம் காங்கிரசும் அதில் அங்கமாக இருந்தது. இந்த டிபிஏக்கு ஊடாக எவ்வாறாவது ஸ்ரீமாவோ அம்மையாரை ஜனாதிபதி ஆக்கிவிட வேண்டும் என்கின்ற தொனியிலே தான் அந்த கூட்டணி அமைக்கப்பட்டு அவ்வாறு பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருந்தன. ஆனால் ஸ்ரீமாவோ அம்மையார் தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு கொடுத்த வாக்குகளை மீறியதன் காரணமாக முஸ்லிம் காங்கிரசுக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கும் இடையிலே நடைபெற இருந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திடுவதற்காக முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கிலே கொழும்பை நோக்கி வந்துவிட்ட பிறகும் அதற்குரிய நேரத்தை ஒதுக்கி கொடுக்காமல் இழுத்தடிப்பு செய்ததன் காரணமாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருக்கும் ஸ்ரீமாவோ அம்மையாருக்கும் இடையிலே ஏற்பட்ட சில மன முறுகல்களின் காரணமாக திடீரென எடுத்த முடிவுதான் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்கின்ற எண்ணப்பாடு. உண்மையிலேயே அன்றைய சூழ்நிலையில் ஸ்ரீமாவோ அம்மையார் அவர்கள் மிகவும் இலேசாக ஜனாதிபதியாக வரக்கூடிய சூழல் இருந்தது. ஆனால் தலைவர் அஷ்ரப் அவர்களை பகைத்து கொண்டதன் பிற்பாடு சுமார் இரண்டரை லட்சம் வாக்குகளினால் முஸ்லிம் காங்கிரஸ் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியாக்கியது. இலகுவாக ஜனாதிபதி பதவியை அடைய இருந்த அந்த ஸ்ரீமாவினுடைய வெற்றிக்கனியை பறித்து முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அஷ்ரப் அவர்கள் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு ஒப்படைத்தார்கள். ஆகவேதான் நான் அன்றைய பதிவிலும் சொல்லியிருந்தேன், சிறுபான்மை கட்சிகள் ஆதரவு வழங்குகின்ற போது நிச்சயமாக ஜனாதிபதியாக ஒருவர் வரக்கூடிய சந்தர்ப்பம் நிறையவே இருக்கின்றது என்று. உண்மையிலே ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியாக்கியதற்கு பிரதானமான காரணம் சில முஸ்லிம் தலைவர்கள் ஸ்ரீமாவோ அம்மையாரோடு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரோடு ஒப்பந்தம் பண்ண வேண்டாம் என்கின்ற சில திருகுதாளங்களை செய்ததன் காரணமாகத்தான் ஸ்ரீமாவோ அம்மையார் சில இழுத்தடிப்புகளை செய்த போது மனமுடைந்து போன தலைவர் அஷ்ரப் அவர்கள் உடனடியாக ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவை வழங்குவதற்காக முன்வந்தார். அந்த தோரணையில் ஸ்ரீமாவோ செய்த சதியின் கதை என்கின்ற ஒரு புத்தகத்தையும் நானும் என்னுடைய எங்களுடைய இப்போது இங்கிலாந்திலே இருக்கின்ற சட்டத்தரணி எம் எம் அபுல் கலாம் அவர்களும் சேர்ந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தோம், சு தந்திர கட்சி செய்த சதியின் கதை என்கின்ற. ஆகவே ஸ்ரீமாவோ அம்மையாரை விட்டு விலகி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியாக்குகின்ற அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதை அறிவிப்பு செய்வதற்காகவே தலைவர் அஷ்ரப் அவர்கள் எட்டாவது மாநாட்டை கூட்டியிருந்தார். ஜோன் டி சில்வா அரங்கிலே முஸ்லீம் காங்கிரஸ் கூட்டிய கட்சியாக பதிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு நான் நினைக்கின்றேன் கூட்டப்பட்ட முதலாவது மாநாடாக இருக்கும். ஆனால் முஸ்லீம் காங்கிரஸ் இயக்கம் தொடர்ந்து இயங்கி வந்ததன் காரணமாக அதற்கு எட்டாவது மாநாடு என்று பெயர் வைத்திருந்தார்கள். எட்டாவது மாநாட்டு அந்த மிகப்பெரிய மாநாட்டிலே ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரிக்கின்ற விடயத்தை வெளி உலகுக்கும் ஊடகங்களுக்கும் சொல்லுவதற்காக கூட்டப்பட்ட ஒரு மாநாடு போல அந்த மாநாடு காட்சியளித்தது. அந்த மாநாட்டிலே ஒரு சத்தியத்தை தலைவர் அவர்கள் சொன்னார்கள், செய்தார்கள். அது இன்றிருக்கின்ற முஸ்லிம் காங்கிரஸ்காரர்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏனென்றால் இன்று இன்றைய முஸ்லிம் காங்கிரஸிலே அன்று தலைவர் அஷ்ரப் அவர்கள் எட்டாவது மாநாடு கூட்டிய போது இருந்த இரண்டே இரண்டு பேர் தான் இப்போது கட்சியிலே இருப்பதாக எனக்கு தெரிகிறது. ஒன்று சகோதரர் முழக்கம் மஜீத் அவர்கள், இன்னொருவர் சகோதரர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்கள். இவர்களை தவிர ஏனையவர்கள் அதற்கு பிற்பட்ட காலத்தில் கட்சியோடு இணைந்து கொண்டவர்களாகவே என்னுடைய பார்வைக்கு தெரிகிறது. ஏனென்றால் அன்றைய காலகட்டங்களில் நாங்களும் தலைவர் அஷ்ரப் அவர்களோடு இணைந்து டேம் ஸ்ட்ரீட்டிலே இருந்த அந்த ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தலைமையகத்தோடு இணைந்து பணியாற்றியவர்கள், பங்களிப்பு செய்தவர்கள். அந்த வகையிலே ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியாக்குவதற்காக தலைவர் அஷ்ரப் அவர்கள் அந்த மாநாட்டை கூட்டி முன்னறிவிப்பு செய்வதற்காக அந்த மாநாட்டிலே தலைவர் அஷ்ரப் பேசுகின்ற போது ஒரு சத்தியத்தை செய்தார். கல் குர்ஆனை கரங்களிலே ஏந்தி கொண்டு தலைவர் அஷ்ரப் அவர்கள் செய்த சத்திய சத்திய பிரமாணம் என்ன தெரியுமா? இத்தனையாம் திகதி நடைபெறுகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக ஸ்ரீமாவோ அம்மையார் ஜனாதிபதியாக வர முடியாது என்று புனிதமான அல் குர்ஆனிலே சத்தியம் செய்து அந்த இடத்திலே பிரகடனம் செய்தார். உடனே அங்கே இருந்த அரங்கிலே இருந்த அத்தனை தலைவர்களுக்கும் தூக்கி வாரி போட்டது. அல் குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய கலாமிலே தலைவர் அஷ்ரப் சத்தியம் செய்கிறாரே, நாளை இவை பொய்த்து போய்விட்டால் முஸ்லிம் சமூகத்தினுடைய நிலை, முஸ்லிம் காங்கிரஸ் நிலை, முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருடைய நிலை என்னவாகும் என்று. அல்லாஹ் மிகப்பெரியவன். தலைவருடைய அந்த தீர்க்க தரிசனத்தை பார்த்தால் அந்த தேர்தலிலே இரண்டரை லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளினால் ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் வெற்றி அடைந்த வரலாற்றை நாம் திரும்பி பார்க்கிறோம். ஆகவே தலைவர் செய்த சத்தியம், தலைவர் செய்த சத்திய பிரமாணம், புனிதமான அல் குர்ஆனிலே செய்த சத்தியம் அங்கே அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்டு ஸ்ரீமாவோ அம்மையார் தோற்கடிக்கப்பட்டு ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக்கப்பட்டார். அன்றைய தலைவரிடம் இருந்த சத்திய போக்கு இவ்வாறான நிலையை தோற்றுவித்தது. இன்றும் புதிய தலைவரும் இரண்டாயிரம் ஆண்டு தலைவருடைய மரணத்துக்கு பிற்பாடு பதவியை பாரமெடுத்த ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் நேற்று இதே கருத்தை சொல்லுகிறார். ஆனால் அன்று அந்த சத்திய பிரமாணத்தை ஜோண்டி சில்வா அரங்கிலே நடைபெற்ற எட்டாவது மாநாட்டிலே தலைவர் செய்த பிரகடனத்தை பார்த்து கொண்டு எங்களுடைய இப்போதைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் அங்கே இருந்திருப்பாரா என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கும். ஆகவே தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய அந்த கனவு ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை போக்காக இருந்தது என்பதை நாம் முன்கூட்டியே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இன்றைய சூழ்நிலையில் அடுத்த கட்டத்தை நாம் நகர்ந்து போவோமானால் நாமல் ராஜபக்ச அவர்களுடைய வேட்புமனு தாக்கல் ஏற்படுத்தி இருக்கின்ற தாக்கம் உண்மையிலேயே தம்மிக்க பெரேரா அவர்கள் களமிறங்கி இருந்தால் இத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குமா என்கின்ற கேள்வியும் அரசியல் உலகிலே இன்று எழும்பி நிற்கிறது. ஆனால் நாமல் ராஜபக்சவுடைய வேட்புமனு தாக்கல் சில வேளைகளில் இந்த தேர்தலிலே ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருந்து கொண்டிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய தலைவர் இரண்டு முறை இந்த நாட்டை ஆண்ட ஒரு ஜனாதிபதியினுடைய மகனும், அதே நேரம் ஒரு முறை இந்த நாட்டை ஆண்ட ரணசிங்க பிரேமதாச அவர்களுடைய மகன் சஜித் பிரேமதாசாவும், இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளுடைய பிள்ளைகள், ஒரு முன்னாள் ஜனாதிபதி, இந்த மூவருக்கும் இடையிலே கடுமையான போட்டி இருக்கும். அதே நேரம் ஜேவிபியினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவும் களத்திலே இருக்கிறார். ஆகவே நான்கு ஜனாதிபதிக்கிடையிலே மிக அதிகமான வேட்பாளர்களுக்கிடையிலே போட்டி இந்த தேர்தலிலே நிலவப் போகிறது. ஆகவே இந்த தேர்தலை நாம் பொறுத்திருந்துதான் அவதானிக்க முடிகிறது. ஆனால் தொண்ணூற்றி இரண்டு மொட்டு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் பதினான்கு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி ஜனாதிபதி வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தமது ஆதரவை நிரூபித்ததன் மூலமாக அவருடைய வெற்றி வெளிச்சமாக தெரிவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அது எவ்வாறு இருக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியிலே நாம் மிக தெளிவாக நோக்குவோம். எம்மோடு இணைந்திருந்த உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய வந்தனங்கள்.
Vaara Valam வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.